சமீபத்தில் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருந்த ஒரு வாசகத்தை படித்து நான் உள்ளுக்குள் சிரித்தேன். அவர் சொல்கிறார், எல்லாவற்றையும் விட நமக்கு கொள்கைதான் முக்கியம், கொள்கையின் அடிப்படையில் கட்சிதான் முக்கியம். எனவே ஒருபோதும் கொள்கையையும் நாம் இழக்கக்கூடாது, கொள்கையின் அடிப்படையில் இயங்கக்கூடிய கட்சியும் தளர்ந்து விடக்கூடாது என்கிறார். என்ன உங்கள் கொள்கை? அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடு என்ற பழைய கதையெல்லாம் நான் பேச விரும்பவில்லை. அவர் அதிலிருந்து மாறி வந்ததற்காக நாம் வரவேற்போம், மாலை போடுவோம். பிரிவினை கோஷத்திலே இருந்து விடுபட்டு இந்திய ஒருமைப்பாட்டை நோக்கி வருகிற பொழுது, நேற்று நீ அப்படி பேசினாயே, இன்று நீ இப்படி பேசுகிறாயே என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி சொன்னால் அது நம்முடைய சிறுமை. நீங்கள் மன விரிவு கொண்டு விட்டீர்கள், முதிர்ச்சி அடைந்து விட்டீர்கள். ஒன்றுபட்ட இந்தியா என்பதுதான் நமக்கான உயர்வுக்கு வழி என்று நீங்கள் உணர்ந்து விட்டீர்கள். மகிழ்ச்சி, நன்றி என்றுதான் சொல்ல வேண்டும். பிராமண எதிர்ப்பிலேயே ஊறி திளைத்து உணர்ச்சியை தூண்டி எழுந்த கட்சி திமுக. ஒன்று பிராமண எதிர்ப்பு, இன்னொன்று இந்தி எதிர்ப்பு. இந்த இரண்டை விட்டால் வேற என்ன கொள்கை அவர்களுக்கு? அப்படி என்றால் அவர்கள் கொள்கையே எதன் மீது கட்டப்பட்டிருக்கிறது? வெறுப்பு அரசியலின் மீது கட்டப்பட்டிருக்கிறது. ஆக்கபூர்வமான அரசியல் இல்லை. அதனால் தான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் அரசியல் வெறுப்பு அரசியலாக இருக்கிறது, கொள்கை அடிப்படையில் இல்லை. நண்பர்களே, நீங்கள் இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு ஒரு கட்சியும் பிறந்ததையெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தால்தான் உங்களுக்கு தெரியும். கம்யூனிஸ்ட் என்பது காங்கிரசுக்குள்ளே இருந்தார்கள், பிறகு வெளியே வந்தார்கள். அவர்கள் கொள்கை அடிப்படையிலே கட்சியாக இருந்தவர்கள். இன்றைக்கு அந்த கொள்கையும் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கு ஏலம் போய்விட்டது என்பதுதான் ரொம்ப வருத்தமான விஷயம். உண்மையில் நான் கம்யூனிஸ்டுகள் மீது மிகப்பெரிய மரியாதை கொண்டவன். இன்றைக்கும் ஓரளவுக்கு தன்னலமற்ற தொண்டர்கள், அப்பழுக்கற்ற தலைவர்கள் இருக்கிற கட்சி எது என்று எனக்கு கேட்டால் கம்யூனிஸ்ட் கட்சியை நான் காட்டுவேன். ஆனால் அவர்களும் பண அரசியலில் நீந்தி வெளியே வர வேண்டுமே. அந்த திமுகவிடம் போய் எனக்கு நீ பதினைஞ்சு கோடி, அவருக்கு பத்து கோடி என்று சிபிஐயும் சிபிஎம்மும் வாங்கி, அது தேர்தல் கமிஷனில் வேண்டுமென்றே அதை விளக்கமாக திமுக கொடுத்து இவர்களுடைய முகவிலாசத்தை கிழித்து விட்டது. கலைஞர் முதலில் கரைபடிந்தவராக மாறினார். அதற்கு பிறகு கழகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் கரைபடிந்தவர்களாக உருவெடுப்பதற்கு அவரே வழிக்கதவை திறந்து வைத்தார்.
அதற்கு பிறகு ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் கரைபடிந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான பள்ளத்தை அவரே வெட்டி வைத்தார். இதுதான் நமக்கான வருத்தம். இவையெல்லாம் நம்முடைய வருத்தங்கள். அவர் நினைத்திருந்தால் இது போன்ற வருத்தப்படக்கூடிய நிகழ்வுகளிலிருந்து நம்மை விடுவித்திருக்க முடியும். மதுக்கடைகளை அவர் திறந்து வைத்ததுடைய விளைவுதானே இன்று வரை நாம் அனுபவிக்கிறோம். மதுக்கடைகளை எதற்காக அவர் திறந்தார்? பல்வேறு நலத்திட்டங்களை தீட்டுவதற்கு போதிய நிதி ஆதாரம் இல்லை. அதனால் நிதி ஆதாரத்தை திரட்டுவதற்காக மதுக்கடைகளை திறக்கிறேன் என்று சொன்னது எவ்வளவு அபத்தமான ஒரு முடிவு. நீங்கள் வானத்தில் வலம் வரக்கூடிய தேவர்களுக்கு மதுவை கொடுத்து அதன் மூலம் பணத்தை பெற்று இந்த மண்ணில் உள்ள மக்களுக்கு நலன் செய்ய போகிறீர்களா? இங்கே இருக்கக்கூடிய மக்களை குடிக்க வைத்து ஏழையும் பாழையும் மதுவின் மயக்கத்திலே மூழ்கி கிடக்க, அவனுடைய சட்டையில் இருக்கக்கூடிய சிறிதளவு சேமிப்பையும் சுரண்டி அதை கருவூலத்தில் கொண்டு வந்து சேர்த்து அதன் மூலம் சில திட்டங்களை நான் கொடுக்கிறேன் என்று சொன்னால் அது சரியா? ஆனால் இவர்களுடைய தலைவர் யார்? அண்ணா. அண்ணா தெளிவாக சொன்னார், தென்னாட்டு காந்தி என்று அன்பின் காரணமாக திமுக கழகத்தில் உள்ளவர்கள் அண்ணாவை போற்றுவார்கள், அது நமக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை. ஆனால் அந்த அண்ணா ஒரு வகையில் காந்தியாக இருந்தார். எந்த நிலையிலும் மதுக்கடைகளை திறப்பதில்லை என்று அவர் தெளிவாக இருந்தார். இதே மாதிரி ஒரு ரூபாய்க்கு மூன்று படி அரிசி நான் போடுவேன், அப்படி போட தவறினால் என்னை சவுக்கால் அடியுங்கள் என்று அண்ணா சொன்னதை நம்பித்தான் அறுபத்தி ஏழில் மக்கள் வாக்களித்தார்கள். ஆனால் உள்ளே வந்து உட்கார்ந்த பிறகு இந்த மூன்று படி அரிசி போட முடியும் என்று அவரால் நினைக்கவே முடியவில்லை. நிதி பிரச்சனை அதனுடைய அடியாழம் வரை சென்று அவர் புரிந்து கொண்டார். அதிகாரிகளை அழைத்து பேசினார். அதிகாரிகள் சொன்னார்கள், ஒன்றுமில்லை, உங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றலாம். மதுக்கடைகளை திறந்தார். மதுக்கடைகளை திறந்து, இது அண்ணா சொன்னது, ஒரு தலைமுறைக்கே சாராயத்தின் நிறம் தெரியாது. சாராயத்தின் நிறமே தெரியாத ஒரு தலைமுறையிடம் நான் சாராயம் கொடுத்து அவர்களை சாய்த்து அதன் மூலம்தான் என் வாக்குறுதியை நிறைவேற்றி நான் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்றால் அந்த பெயர் எனக்கு தேவை இல்லை என்று சொன்னவர் அண்ணா.
அது மட்டுமல்ல, மதுவிலக்கு மாநாடு சுசிலா நய்யார் நடத்துகிற பொழுது அண்ணா அதில் பங்கேற்று சொன்னார், தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் எங்கு வேண்டுமானாலும் என்னை அழையுங்கள், மதுவுக்கு எதிராக குரல் கொடுக்க நான் எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன் என்றார். அண்ணா சென்று விட்டாயே, உன் இதயத்தை இரவலாக எனக்கு கொடு அண்ணா என்று கண்ணீர் விட்டவர் தானே கலைஞர். இதயத்தை இரவலாக வாங்கி கொண்டீர்களே, அந்த இதயம் என்ன சொன்னது? எந்த நிலையிலும் சாராயத்தை இந்த சமுதாயத்தில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடாது என்பதுதானே அண்ணாவின் இதயம். பிறகு எப்படி அதை கொண்டு வந்தீர்கள்? அதனால் தான் சொல்கிறேன், கழகம் தொடங்கிய நாள் தொட்டு இன்று வரையில் அவர்கள் வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் மிகப்பெரிய இடைவெளி உண்டு. அவர்கள் சொல்வது ஒன்றாகவும் செய்வது ஒன்றாகவும் இன்று வரை அதைத்தான் அவர்கள் வாழ்வின் இலக்கணமாக வகுத்து கொண்டு நடைபோடுகிறார்கள். அதுதான் நமக்கான வருத்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது டிசம்பர் மாதம் பதினேழாம் நாள் ராபின்சன் பூங்காவில் கொட்டுகிற மழையில் திராவிட முன்னேற்ற கழகம் கண்விழித்த பொழுது அவர்கள் எடுத்து வைத்த கொள்கைகளுக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய கொள்கைகளுக்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா? இருபத்தைந்திலிருந்து முப்பது விழுக்காடு திமுகவுக்கு எப்பொழுதும் நிரந்தர வாக்கு வங்கி என்றால் எழுபது விழுக்காடு வாக்கு வங்கி அன்று முதல் இன்று வரை திமுகவுக்கு எதிரான வாக்கு வங்கி தான். கலைஞர் எவ்வளவு முயன்றும் அதை பெரிதாக மாற்ற முடியவில்லை. குறிப்பாக பெண் மக்களுடைய வாக்கை கலைஞரால் பெற முடியவில்லை. எழுபது விழுக்காடு மக்கள் திமுகவை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை இன்று வரையில். அதனாலே தான் கலைஞர், நான் சொன்னேன், அசாத்தியமான அரசியல் அறிவாற்றல் மிக்க ஒரு மனிதன். எந்த நேரத்தில் எந்த காயை எப்படி நகர்த்த வேண்டும் என்று தெரிந்து விளையாடியவர் அவர் அரசியல் சதுரங்கத்தில். எல்லா தேர்தலையும் பாருங்கள். அறுபத்தி ஏழில் அண்ணா ஆரம்பித்து வைத்த அந்த கூட்டணி, அது ராஜாஜி உருவாக்கிய கூட்டணி. இந்த தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்த திராவிட ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் முதல்வர் ஸ்டாலின் பாஷையில் சொல்ல போனால் திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்றால் இதற்கான எல்லா பழிபாவங்களையும் சுமக்க வேண்டிய ஒரே மனிதர் ராஜாஜி தான். ராஜாஜிக்கு என்ன ஒரே நோக்கம்? விருதுப்பட்டியிலே இருந்து வந்த கல்வியே இல்லாத வெறும் பட்டறிவை மட்டும் கொண்ட ஒரு பாமரத்தனமான மனிதன் காமராஜ். இதுதான் ராஜாஜிக்கு காமராஜ் மீது இருந்த மதிப்பீடு.
ஒரு விருதுநகரில் இருந்து வந்த வட்டார தலைவராகத்தான் காமராஜரை ராஜாஜி அங்கீகரித்தாரே தவிர அவரை ஒரு தேசிய தலைவராக சாகும் வரை பார்க்கவில்லை. அந்த காமராஜ் தன்னை விட உயரமாக இருக்கிற பொழுது தமிழகத்தில் மாஸ் லீடர், நீங்கள் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் என்றால் C Subramaniam very good administrator, மிகப்பெரிய நிர்வாகி. ஆனால் சி சுப்பிரமணியம் நடந்தால் பின்னால் நிழல் மட்டும்தான் வரும். அறிவாற்றல் மிக்கவர், ஒழுக்கமானவர். தப்பித்தவறி அரசியலை வைத்துக்கொண்டு பதவியை வைத்துக்கொண்டு பத்து காசு அவர் சேர்த்தவர் இல்லை. ஆனால் சி சுப்பிரமணியம் மக்களிடம் எடுபடவில்லை. மக்களிடம் எடுபட்ட மனிதன் யார்? காமராஜ். காரணம், இந்த ஏழை மக்களைப் போலவே இருந்த மனிதன் காமராஜ். ஒவ்வொரு ஏழையும் காமராஜரை தன்னில் கண்டான். அவன் காமராஜரை வேறாகவும் தன்னை வேறாகவும் காணவில்லை. ஒவ்வொருவனும் காமராஜரை தன்னில் கண்டான். தன்னை போல் கருத்த உருவம், தன்னை போல் ஏழ்மை கோலம், தங்களிடம் நெருக்கமான உறவு பூண்டு கீழிறங்கி வரக்கூடிய பண்பு. ஆறு எப்படி மலையிலிருந்து அருவியாக கீழே விழுகிறதோ அப்படி கீழ் நோக்கி வந்து மக்களை தழுவிய மனோபாவம். இவற்றையெல்லாம் பார்த்து மக்கள் தன்வயம் இழந்து காமராஜரை தலை மீது வைத்து ஆடியதை ராஜாஜியால் பொறுக்க முடியவில்லை. இரண்டு நோய்கள் பற்றி படர்ந்து பரவி கிடக்கின்றன. எந்த நிலையிலும் அந்த இரண்டு நோய்களுக்கு நீங்கள் இரையாகிவிடக்கூடாது என்பதுதான் முதலில் உங்களிடம் நான் வேண்டிக் கொள்வது. ஒரு நோய் பண அரசியல், இன்னொரு நோய் வெறுப்பு அரசியல். பாக்கு வெட்டிக்கு இடையில் பாக்கு சிதைவது போல இந்த இரண்டு விதமான தவறான அரசியல்களுக்கு இடையேதான் தமிழகம் சிக்குண்டு சிதைந்து கொண்டிருக்கிறது. இதை மிகுந்த கவலையோடு நான் பார்க்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு தேர்தல் தொடங்கி நான் தொடர்ந்து என் பங்களிப்பையும் தந்திருக்கிறேன், ஒரு பார்வையாளனாகவும் பார்த்திருக்கிறேன். ஆனால் இப்படிப்பட்ட சீரழிவை நாம் ஒருபோதும் கண்டதில்லை. உள்ளாட்சிகளை பற்றி நீங்கள் சிந்தித்து பாருங்கள். மகாத்மா காந்தியினுடைய கனவு என்பது என்ன? I want a society that will wipe every tear from every eye. அதுதான் அவர் கனவு. இந்த இந்திய மண்ணில் ஒரு சொட்டு கண்ணீரும் சிந்தாத மனிதர்களை மட்டும் நான் சந்திக்க விரும்புகிறேன். இது ஒன்றுதான் எனக்கான கனவு என்று சொன்னவர் மகாத்மா. இன்றைக்கு ஒரு சொட்டு கண்ணீரும் சிந்தாமல் அனைத்து மக்களும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா என்றால் இல்லை.
இன்றைக்கு நடக்கக்கூடிய அரசியல் என்பது மக்கள் நலன் சார்ந்ததாக இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அரிஸ்டாட்டில் மிக அழகாக அரசியல் குறித்து சொல்கிறான். பாலிடிக்ஸ் is master science என்கிறான். அரசியலை அறிவியலாக பார்த்தவன் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே அரிஸ்டாட்டில். எனவே அது ஒரு தலைமை சார்ந்த அறிவியல்.